Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
பிஜேபி செயற்குழு கூட்டத்தில் என்ன வியூகம் வகுக்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம் நண்பர்களே. பிஜேபி செயற்குழு கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது டெல்லியில. ஒரு பெரிய மேளா போல அந்த கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 11,500 பிஜேபியினர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது மாநில செயற்குழுவில் இடம்பெற்றிருக்கிற உறுப்பினர்கள் கூட இந்த முறை அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதனால அவ்வளவு பெரிய கூட்டம், பெரிய கேதரிங் அப்படிங்கிறதுனால பாரத் மண்டபத்தில் வைத்து இந்த கூட்டம் நடைபெற்றது. பாரத் மண்டபத்தில் தான் G20 மாநாடு நடைபெற்றது. ரொம்ப பெரிய ஒரு மண்டபம், அதற்காக உருவாக்கப்பட்டிருக்க மோடி காலத்துல ஒரு பெரிய ஒரு வரலாற்று சின்னமாக இடம்பெறக்கூடிய விதத்துல அந்த பாரத் மண்டபம் உருவாக்கப்பட்டிருக்கு. அன்னைக்கு டெல்லி ராஜகோபால் சொன்ன மாதிரி அந்த இடத்துல 4000 கார்கள் நிற்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மாபெரும் பிரம்மாண்டமான மண்டபம் அங்கதான் வச்சு இந்த தேசிய செயற்குழு கூட்டமே நடைபெற்றது. இந்த தேசிய செயற்குழு கூட்டத்துல சாரமான விஷயம் என்னன்னா, மிக முக்கியமான வியூகங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. தலைவர்கள் அவர்களுக்குள்ள பேசி எப்படி இந்த எலெக்ஷனை நாம வந்து பார்ப்பது, என்ன விதமா நாம வந்து வெற்றி பெறணும், அதற்கான உத்திகள் என்ன அப்படிங்கிறத பற்றி அவங்க அனலைஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வெற்றிக்கான இலக்கை மோடி அவர்கள் நிர்ணயித்து விட்டார். அதை லோக்சபால பேசுறப்பே சொல்லிட்டார், பிஜேபி 370க்கு மேல பெறும், என்டிஏ 400க்கு மேல பெறும் அப்படின்னா. ஸோ அதுதான் இலக்கு. ஸோ பிஜேபிக்கு இலக்கு 370, என்டிஏவுக்கு இலக்கு, அந்த கூட்டணிக்கு இலக்கு 400. அப்படின்னா இந்த 370 400 அப்படிங்கிற அந்த அந்த இடத்த, அந்த மார்க்கை தாண்டணும்னா அதற்கேற்றபடியாக வியூகம் இருக்க வேண்டும். இப்போ அதுக்கேற்றபடியான வியூகம் அப்படிங்கிறப்போ ரெண்டு கோணத்துல பார்க்குறாங்க. ஒன்று, கடந்த காலத்துல கோட்டை விட்டது எவ்வளவு, அதுல எத்தனை விஷயங்களை வெற்றி பெற முடியும் அது. இன்னொன்னு, களத்தில் நாம என்ன செய்யணும், குறிப்பா ஒரு பூத் வைஸே நாம் செய்ய வேண்டியது என்ன. இந்த ரெண்டு கோணத்தில் அவர்கள் சிந்திக்கிறார்கள். இப்ப கடந்த காலத்துல கோட்டை விட்டது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 161 மக்களவை தொகுதிகளை அவர்கள் இனங்கட்டிருக்கிறார்கள். இந்த 161 தொகுதியில லாஸ்ட் டைம் நம்ம தோத்தோம். சரி, இந்த 161 தொகுதிகளில் முயற்சி செய்தால் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கான சாத்தியங்கள் எத்தனை தொகுதிகள் இருக்கு அப்படிங்கிறத அவங்க கணக்கெடுத்திருக்காங்க. அந்த மாதிரி 67 தொகுதிகளை அவர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள்.
ஸோ இந்த 161 கடந்த முறை லூஸ் பண்ணது 161 தீவிரமா பணியாற்றணும். அதே நேரத்தில் இந்த 161 ஒரு குறிப்பிட்ட 67 தொகுதிகளில் எப்படியாவது வெற்றியை பெற்றாக வேண்டும். ஏன்னா அங்கே வெற்றி பெறுவதற்கான சாத்தியங்கள் உள்ளன அப்படிங்கிறத அவங்க ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அநேகமாக இன்டர்னல் சர்வே பண்ணியிருக்கலாம். அவங்க வந்து இதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு பல்வேறு மெக்கானிசம்ஸ் இருக்குது. உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட் இருக்கும், பர்சனலாக பார்ட்டிலேருந்து இன்டர்னல் சர்வே கண்டக்ட் பண்ணுவாங்க. அதே போல் அந்த மாநில பிஜேபிட்ட சொல்லியே இன்டர்னல் சர்வே பண்ண சொல்லுவாங்க. இப்படி பல்வேறு முறையில் அவங்க 67 தொகுதிகளை கண்டறிந்திருக்கிறார்கள். ஸோ சென்ற முறை லூஸ் பண்ண 161க்கு 161 ஜெயிக்கலைனாலும் அதுலேருந்து 67 தொகுதியை வெற்றி பெற்றாக வேண்டும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் களத்திலேயே வேலை பார்க்கறது. களத்தில் அது எப்படி, அதுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி ஒன்று பண்ணியிருக்காங்க. என்னன்னா இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட டோட்டலாக ஒரு 10,35,000 வாக்குச்சாவடிகள், அதாவது போலிங் பூத் இருக்கு. இதுல சராசரியா ஒவ்வொரு மக்களவை தொகுதிக்குமே ஒரு 1900 போலிங் பூத் வருது. இப்ப இவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி பண்றாங்கன்னா, ஒவ்வொரு போலிங் பூத்துலையும், இது வந்து சராசரியா தான் சொல்றாங்க, ஒவ்வொரு போலிங் பூத்துலையும் மினிமம் ஒரு 370 வாக்குகளாவது முன்னை காட்டிலும் கூடுதலாக கிடைக்குமாறு நாம உழைக்கணும் அப்படிங்கிறாங்க. இது வந்து டோட்டலா இந்தியா முழுக்க ஒரு பொதுவாக சொல்லுவது. சில நேரத்துல சில பூத்து இருக்கிற இடத்துல மொத்தமே 100 ஓட்டு கூட தான், 100 ஓட்டு தான் இருக்கும், அதுக்கு மேல இருக்காது. இப்போ அந்த இடத்துல போய் எப்படி 370 ஓட்டை நீங்க இன்க்ரீஸ் பண்ணுவீங்க? அதான் முடியாது. இது வந்து ஓவராலா ஒரு சராசரியா சொல்றோம். ஸோ ஒரு போலிங் பூத்துல ஒவ்வொரு போலிங் பூத்துலையும் ஒரு 370 வாக்குகளாவது கூடுதலாக கிடைக்குமாறு செய்ய வேண்டும். சரி, அப்படி பண்ணினால் என்ன நடக்கும்? இப்போ இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணி இதே போல கிடைக்குமாறு செய்து அது உழைத்து உண்மையிலே கிடைக்குதுன்னு வச்சுப்போம். அப்படி கிடைச்சால் என்ன ஆகும் அப்படின்னா, கூடுதலாக 38 கோடி வாக்குகள் பிஜேபிக்கு கிடைக்கும். 2019 பிஜேபி பெற்ற வாக்குகளுடைய எண்ணிக்கை 22 கோடி, காங்கிரஸ் பெற்ற வாக்குகளுடைய எண்ணிக்கை 11 கோடி. ஸோ 22 கோடி கடந்த முறை எடுத்த பிஜேபி இந்த தடவை 22 கோடி பிளஸ் 38 கோடி எடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. ஸோ அந்த அளவுக்கு 38 கோடி வாக்குகள் கூடுதலாக கிடைத்தால் இரண்டு விஷயங்கள், பிரதமர் நினைச்ச ரெண்டு விஷயம் சாத்தியமாயிரும். ஒன்று, பிரதமர் அடிக்கடி மேடையில் பேசிக் கொண்டிருக்க நாம் வெற்றி பெற்றால் மட்டும் போதாது, பெறுகிற வாக்குகள்ல 50% அதிகமான வாக்குகளை பெற்று நாம் ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிறார். ஸோ இந்த 38 கோடி வாக்குகள் கூடுதலாக கிடைத்தது என்றால் 50% ஓட் ஷேருக்கு மேல பிஜேபி பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். கட்டாயம் அது ரொம்ப திட்டவட்டமாகவே 50%க்கு மேலே ஸ்கோர் பண்ணிடுவோம். ஒன்று, அதாவது மொத்தம் பெறுகிற ஒவ்வொரு தொகுதியிலும் பெறுகிற வாக்குகளில் 50% மேலே பிஜேபிக்கு கிடைக்கும். இரண்டாவது, லோக்சபால பிரதமர் ஃபிக்ஸ் பண்ண அந்த இலக்கு இருக்கு இல்லையா, 370 அப்புறம் 400, அதை நிச்சயமா அச்சீவ் பண்ண முடியும். இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா. ஸோ இதுதான் டார்கெட்டு, இதுதான் வியூகம். இந்த வியூகத்தை நோக்கி எல்லாரும் நகரப்போகிறார்கள். அதற்கு தான் பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரு, அடுத்த 100 நாட்கள் மிக முக்கியம். எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரே இலக்கு, அர்ஜுனனுக்கு ஒன்னே குறி, அர்ஜுனனுக்கு எப்படி இலக்கு இருந்தோ அது போல அத்தனை பேரும் அந்த அடுத்த 100 நாள் பம்பரமா வேலை பார்க்கணும், இதை செய்து சாதிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஸோ பிரமாதமா வியூகம் வகுத்திருக்காங்க. ஒரு 100 நாளுக்கான செயல் திட்டம், ஒரு ப்ளூ பிரிண்ட்டு அங்கே உருவாகி இருக்கு. நிச்சயமா ரொம்ப தீவிரமாக களமாடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இவங்க வச்சிருக்க இந்த வியூகத்தில், இவங்க வச்சிருக்க இந்த டார்கெட், இந்த இதில் ஜஸ்ட் ஒரு 50 to 60% achieve பண்ணிட்டாலே அது மிகப்பெரிய அளவில் பிஜேபிக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். இதுல சந்தேகமே கிடையாது.
இந்த கூட்டத்தில் பிரதமர் மோடியின் பேச்சை கவனித்தீர்களா?
அதாவது மோடி வந்து பேச்சில் சாராம்சமா ரெண்டு விஷயத்த சொன்னோம். ஒன்று, ஏன் மூன்றாவது முறையாக பிஜேபி ஆட்சிக்கு வர வேண்டும், அதற்கான விளக்கம் அவர் தந்திருக்கிறார். ஏன் வந்து நான் மூன்றாவது முறையா பிரதமராக வரணும், இதற்கு அவர் சொல்லியிருக்கார். இன்னொன்னு, அப்படி மூன்றாவது முறையா வருவதற்கு பிஜேபி தொண்டர்கள் என்ன செய்யணும், இந்த ரெண்டையும் அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். அவர் வந்து பதவி ஆசைக்காகவோ அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகவோ அதன் மேல பெரிய ஆசைப்பட்டோ நான் வர வேண்டும் என்று நினைக்கவே இல்லை. அது எனக்கு நோக்கமும் அல்ல. இங்க இருக்கக்கூடிய ஏழை பெண்கள், இளைஞர்கள், இவர்களை அதிகாரம் அளிப்பதற்காக, இவர்களுக்காக நாம் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம்.
अगर मैं अपने घर की ही चिंता करता तो आज करोड़ों गरीबों के घर नहीं बना पाता।
அதுல பிரதமர் விக்சித் பாரத் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அது என்னன்னு பார்க்கணும். விக்சித் பாரத்னா டெவலப்டு இந்தியான்னு அர்த்தம், வளர்ந்த பாரதம். இந்த வளர்ந்த பாரதம்ங்கிற இலக்கை அடையணும் அப்படின்னா அடுத்த 5 ஆண்டுகள் ரொம்ப ரொம்ப குரூஷியல், ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஏன்னா இந்த டெவலப்டு நேஷனா இந்தியாவை கொண்டு வருவதற்கு சாத்தியமான அத்தனை கிரவுண்ட் ஒர்க்கையும் இந்த 10 ஆண்டுகளில் தயாரித்து விட்டார்கள், மோடி தயாரித்து விட்டார். இப்ப அதுக்கு மேல ஒரு ஜம்ப் அடிச்சா தான் டெவலப்டு நேஷனா போக முடியும். அந்த டயத்துல வேற எதுவும் நடந்து விடக்கூடாது. அப்போ இந்த மூணாவது முறையாகவும் பிஜேபி மிகப்பெரிய வெற்றியை அடைந்து ஆட்சியில் அமர வேண்டும் என்பது பாரதத்துக்கு தேவை, இந்த தேசத்துக்கு ரொம்ப முக்கியமானது. அப்படி மூன்றாவது முறையாகவும் தொடர்ந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தால்தான் மிக முக்கியமான முடிவுகளை எடுக்க முடியும். அவர் லோக்சபால பேசுறப்ப சொல்லி இருக்கிறார், நாங்க வந்து 370க்கு மேல ஜெயிப்போம், 400 எங்க கூட்டணி ஜெயிக்கும், ஜெயிச்சுட்டு திரும்ப வந்ததுக்கு அப்புறம் இந்த தேசத்தின் நன்மைக்காக மிக கடினமான மிக முக்கிய முடிவுகளை எடுப்போம், அடுத்த 1000 ஆண்டுகளுக்கு பாரதத்தின் வளர்ச்சியை உறுதி செய்யக்கூடிய மிக முக்கிய முடிவுகளை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அவ்வளவு முக்கியமான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னா பிஜேபி அந்த அளவுக்கு வலிமையாக வெற்றி பெற வேண்டும், மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தே தீரணும். அப்படின்னா தான் எல்லாமே சாத்தியம், அத்தனை நன்மைகளும் இந்தியாவுக்கு கிடைக்கும். அப்படிங்கிறப்போ இது பதவி ஆசைக்காகவோ என் கட்சி ஆட்சிக்கு வரணும்னோ இல்லாட்டி நான் பிரதமர் ஆகணுங்கிறதுக்காகவோ இல்லை, இங்க இருக்கிற ஏழைகளுக்காக அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதோட மட்டும் இல்ல, இந்த ஏழைகள், இளைஞர்கள், பெண்கள் இவர்களுடைய கனவுகள் தான் என்னுடைய ரிசால்வ், என்னுடைய உறுதிப்பாடு என்று அவர் கூறியிருக்கிறார்.
मैं देश के करोड़ों बच्चों के भविष्य के लिए जीता हूं, जागता हूं, जूझता रहता हूं। देश के करोड़ों युवाओं, करोड़ों बहनों बेटियों, करोड़ों गरीबों का सपना ही मोदी का संकल्प है।
ஸோ ஏன் வரணும் அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். சரி, இப்படி வரணும்னா தொண்டர்கள் என்ன செய்யணும், காரியகர்த்தாக்கள் என்ன செய்யணும், அதையும் மோடி சொல்லுகிறார். அடுத்த 100 நாட்கள் மிக மிக முக்கியம். கடுமையா ஒர்க் பண்ணணும், களத்துல ஒர்க் பண்ணணும், பூத் வைஸ் ஒர்க் பண்ணணும். நான் அந்த வியூகத்துல பூத் வைஸ் என்னென்ன கணக்கு வச்சிருக்காங்க எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். ஸோ எப்பொழுதுமே பிஜேபி பார்த்தீங்கன்னா இந்த பூத்துல இருந்து தான் எல்லாத்தையும் ஆரம்பிப்பாங்க. பிஜேபியுடைய வளர்ச்சி, பிஜேபியுடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாமே கீழே இருந்து தாங்க மேலே போகும். அதுதாங்க அந்த கட்சி ஜெயிச்சதுக்கு காரணம். மற்ற பார்ட்டிஸ் மேலே இருந்து ஆரம்பிப்பாங்க, பிஜேபி கீழே இருந்து ஆரம்பிப்பாங்க.
ஒரு சாதாரண பூத் ஏஜென்ட்டா தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினவர் தான் அமித்ஷா. யாரும் மறந்துடாதீங்க. இன்னைக்கு அவர் எந்த இடத்துல இருக்கா, என்ன உயரத்துல இருக்கான்னு பாருங்க. திரும்ப திரும்ப அவங்க சொல்றது பூத்து பூத்து பூத்தும்பாங்க. கட்சியுடைய உள்கட்டமைப்பை வலுப்படுத்தணும் அப்படின்னா தான் அது ஓட்டாக மாறும். ஸோ அந்த பூத் வைஸ் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அடுத்த 100 நாட்கள் மிக கடுமையாக ஒரு தபஸ் மாதிரி கருதி நீங்கள் கடுமையாக பணியாற்ற வேண்டும் அப்படின்னு அவர் மோடி சொல்லியிருக்கிறார். இதை தாண்டி இந்த பாலிடிக்ஸை தாண்டி சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறார். இது கம்பராமாயணம் பற்றி சொல்லியிருக்கிறார். கம்பன் வந்து எந்த மண்டபத்துல தன்னுடைய ராமாயணத்தை அரங்கேற்றம் செய்தாரோ அந்த மண்டபத்திலே அமர்ந்து கேட்கும் பாக்கியம் எனக்கு பரவசத்தை தந்தது அப்படின்னு மோடி சொல்லியிருக்கிறார்.
मुझे दक्षिण भारत के विभिन्न क्षेत्रों में लोगों से जो स्नेह मिला, आशीर्वाद मिले, मैं उसका शब्दों में बयान नहीं कर सकता और पॉलिटिकल पंडितों के पैरामीटर में कभी आ भी नहीं सकता है जी। जब मैं सड़कों से गुजर रहा था, लोग अपने वचन से, अपने भावों से मुझ पर अपना आशीर्वाद बरसा रहे थे। इस दौरान मुझे कंब रामायण का पाठ सुनने का अवसर मिला। ये ठीक उसी जगह पर हुआ जहां महान कवि कंबन ने 800 वर्ष पहले अपने रामायण की रचना की थी। आप कल्पना कर सकते हैं उसी स्थान पर बैठ करके जो मैं कंब रामायण सुन रहा था, उस भाव विश्व को मैं ही अनुभव कर सकता हूं।
இதெல்லாம் இதை தாண்டி ஒரு எலெக்ஷன் சம்பந்தப்பட்ட அரசியல் மெசேஜ் என்ன அப்படின்னா, அடுத்த 100 நாட்களுக்கு பிஜேபியினருக்கு இலக்கு நிர்ணயித்திருக்கிறார் பிரதமர் மோடி. பிரதமர் மோடி எப்போ என்ன இலக்கு நிர்ணயித்தாலும் சரி, அதுல அவர் எப்போதுமே அச்சீவ் பண்ணுவார், சாதித்து காட்டுவார். இந்த முறையும் சாதிப்பார் மோடி. இந்த முறையும் மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி வருவார். அப்படி வருவதன் மூலம் தொடர்ந்து 3 முறை பிரதமரான நேருவின் சாதனையை சமன் செய்வார் மோடி. இதுல எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.